Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பீட்ரூட் தோசை செய்ய போகிறோம். அது பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு தோசை கல் வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஒரு ரெண்டு கரண்டி மாவு ஃபுல்லாக நம்ம ஊற்றி நம்ம தோசை ஊற்றிக்கிறோம். பாருங்கள், தோசை ஊற்றிக்கிறோம். தோசை ஊற்றிட்டு அந்த மாவு மேலே நம்ம ஆனியன் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் அது மேலே தூவிக்கலாம். இங்கே பாருங்கள், துருவி வச்ச பீட்ரூட்டுங்க நல்லா கழுவி கட் பண்ணி துருவி வச்சுருக்கிறோம். அந்த பீட்ரூட் வந்து நம்ம தோசை மேலே அப்ளை பண்ணிக்கலாம். இது வெஜிடபிள் தோசை. அது வெஜிடபிளே வந்து நம்ம பீட்ரூட் போட்டு செய்கிறோம். அதனால் பீட்ரூட் ஸ்பெஷல் தோசை இது. இப்போ குழந்தைங்க பீட்ரூட்டெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தோசையில் நீங்கள் அப்ளை பண்ணி கொடுத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொஞ்சமாக சால்ட்டு நம்ம மேலே தூவிக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் கரம் மசாலா தூள் கொஞ்சம் நம்ம மேலே தூவிக்கலாம். நம்ம தோசையை சுற்றி கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு வந்து தோசை வந்து ஒரு சைடு வெந்துடும். வெந்த உடனே நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம்.
ஏன்னா அந்த வெஜிடபிள் போட்டுக்கிறோம்ல, வெங்காயம் பீட்ரூட்டு இதெல்லாம் நம்மளுக்கு வெந்து வரணும். மறுபடியும் தோசை சுற்றி கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னும் கேட்டிங்கன்னா நம்ம சால்ட்டு உப்பு மேலே தூவணும். அதுக்கு பதில் நம்ம அந்த பீட்ரூட்டில் கூட கொஞ்சம் சால்ட்டு தூவி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் பீட்ரூட்டில் நம்ம சால்ட்டு கொஞ்சம் தூவி மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா அதில் நம்ம அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஒரு புது விதமாக ட்ரை பண்ணி செஞ்சுன்னுக்கிறோம். இது வந்து குழந்தைங்க, பெரியவங்க, பெண்கள் எல்லாருமே பீட்ரூட் மேக்ஸிமம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. பீட்ரூட்டு சாப்பிட்ணும், நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்கெல்லாம் பீட்ரூட் கண்டிப்பாக சாப்பிட்ணும். அந்த மாதிரி இருக்கும்போது பீட்ரூட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம தோசையில் அப்ளை பண்ணி கொடுத்தா டிஃபனாக இருந்தாலும் சரி, ஈவினிங் ஈவினிங்லேயும் சரி, இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, தோசையை நம்ம மறுபடியும் திருப்பி போட்டோம். நம்மளுக்கு அந்த வெஜிடபிள் எல்லாம் நல்லா வெந்து வந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம தோசைகள்லேருந்து அதை எடுத்து நம்ம சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், கலர்ஃபுல் பீஸா பீஸா மாதிரி இருக்குது பாருங்கள். என்ன கலர்ஃபுல்லாக அட்ராக்ஷன், என்ன லுக்காக இருக்குது பாருங்கள். நல்லா சுவையான லுக்கான அட்டகாசமான வெஜிடபிள் பீட்ரூட் தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லாரும் இன்ட்ரெஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புதுவிதமான வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம்.